வணக்கம். அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் AIADMKவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மாளிகையில் நடைபெற்றது. பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவின் தேர்தல் வியூகங்களை வீடு வீடாக கொண்டு செல்வது குறித்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கிறது. வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகளை கண்காணிப்பது குறித்து அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. செங்கோட்டையன் நீக்கம் செய்யப்பட்டது குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள எம்ஜிஆர் மாளிகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் இரண்டு முக்கிய அம்சங்கள் மட்டும் ஆலோசிக்கப்பட்டது. கிளை பாக முகவர்கள் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களை எப்படி ஆக்டிவேஷன் செய்வது, கிளை பாக முகவர்களின் பணிகளை எப்படி கண்காணிப்பது, கிளை பாக முகவர்கள் தகவல் தொழில்நுட்ப அணியுடன் ஒருங்கிணைந்து எப்படி அதிமுகவின் தேர்தல் வியூகங்களை வீடு வீடாக கொண்டு செல்வது என்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு, வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகளை கண்காணிப்பது தொடர்பான மாவட்ட செயலாளர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. செங்கோட்டையன் நீக்கம் செய்யப்பட்டது குறித்து ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது தமிழகத்தின் பிரதான கட்சிகள் அனைத்தும் தற்பொழுது பம்பரமாக சுழன்று கொண்டிருக்கின்றன. திமுக ஏற்கனவே இந்த கூட்டத்தை நடத்தி சூழல் AIADMKவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கவனிக்கத்தக்க பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் தான் கூட்டணி என்று அறிவித்திருப்பதன் மூலம் AIADMKக்கான அந்த கூட்டணி கதவை மூடியிருக்கிறார்கள். இந்த நிலையில் அதிமுக கூட்டணி குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.